நிரந்தரமான ஒரு தீர்க்கமான முடிவு கிடைக்கவில்லை. ஆளுநரிடம் நாங்கள் கொடுத்த போது கலைப்பீட மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது அரிதென்று கூறியிருக்கிறார். வடக்கு மாகாணத்தில் உள்ள பட்டதாரிகளை ஒரு பொருட்டாவே மதிக்கணும் இல்லை. அப்ப கலைப்பீடத்தால போன டீச்சர்ஸ் எல்லாம் இல்லையோ, அப்ப அப்ப அவையில எல்லாம் வேலை போயிருக்கணும் தானே.
அப்ப நாங்கள் சொல்லி ஆறுதலை நாங்கள் கூற வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு.
வடக்குல எத்தனை வேலை வாய்ப்புன்னு கேட்டா யாருமே சரியான பதில் இல்லை.
அப்ப எங்களுக்கு பிரைவேட்டுக்குள்ளேயும் வேலை இல்லை, அரசாங்கத்திலையும் வேலை இல்லைன்னா அப்ப நாங்க என்னத்துக்கு நாங்க இங்க படிக்கிறோம்?
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்களே, ஏதாவது தீர்வு தாருக்கு தானே கதைக்க போறோம்.
பிரசிடென்ட் ஏன் அன்னைக்கு வந்தவர் எங்களை ஏன் சந்திக்காம போனவர்?
நாங்கள் இருக்கிற பிரதிநிதி அவற்றை சார்பாக நாங்கள் இருக்கிற பிரதிநிதியாக
எவ்வளவு நாளைக்கு நாங்களும் இந்த ரோட்ல வந்து நின்று கத்தி கொண்டு நிற்பீங்க? மீடியாக்காரர் நீங்களும் வந்து எவ்வளவு நாளைக்கு இப்படி எங்களை வீடியோ எடுத்து கொண்டு இருப்பீங்க?
ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திச்சிருக்கின்றேன். அதுக்குமே இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா யாழ் மாவட்ட செயலகத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க என்னத்துக்காக இப்ப யாழ்ப்பாணத்துல பலவிதமான போராட்டங்கள் எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. அதுலயும் குறிப்பாக அதிகளவாக போராட்டம் நடக்கிறது அப்படின்னா வேலையில்லா பட்டதாரிகளால நடந்து கொண்டிருக்குது. அந்த வகையில இது நிறைய தடவை நடந்துட்டுது. அதே மாதிரி இன்றைய தினம், அதாவது பதினான்காம் தேதி இரண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய தினமும் ஒரு போராட்டம் ஒன்று செய்து கொண்டிருக்கின்றோம் வேலையில்லா பட்டதாரிகளால. ஏனென்றால் நாளைய தினம் பிரதமர் வராங்க இங்க யாழ்ப்பாணத்துக்கு, அவங்களையும் சந்திக்கிறாங்களோ தெரியல, நாளைக்கு ஒரு போராட்டம் இருக்கோ தெரியல. இன்றைய தினம் இந்த போராட்டத்துல என்னென்ன விஷயங்கள் சொல்றேனோ, அவங்களுக்கான தீர்வு இப்ப கிடைச்சிருக்குதா, என்ன முடிவெடுத்திருக்கணும் அப்படின்றத இந்த காணொலியில தொடர்ந்து பார்ப்போம். உங்களுடைய அபிப்பிராயம் என்ன, இந்த வேலையில்லா பட்டதாரிகளுடைய போராட்டம் சம்பந்தமான உங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. இங்க வந்திருக்கக்கூடிய போராட்டம் செய்யக்கூடிய ஆட்களோட கதைச்சு அவங்களுடைய பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படையிலையா, அதுக்கான தீர்வு என்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். வாங்க.
கதைச்சது அவரால் உங்களால இப்ப எங்க அரசாங்கத்தால உங்களுக்கு என்ன பதில் கிடைக்கப்பட்டது?
முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை வந்து அரச வேலை வாய்ப்புகளை கொடுப்போம் என்கின்ற பதில்தான் கிடைத்தது. ஆனால் அதற்கான சரியான கட்டமைப்பை கட்டமைத்து அதனை வந்து சரியான முறையில தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னு சொன்னா முப்பத்தையாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புன்ட்டு இன்றைக்கு கொடுத்திருக்கிறது ஏழாயிரத்தி அஞ்சூற்றி சொச்சம் பேருக்கு தான் அரச நியமனம் வழங்கப்பட போகின்றது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கு பரவலாக. ஆனால் அந்த மிச்சம் இருபத்தி ஏழாயிரம் பேரை பற்றின கதை வந்து இன்னும் எங்களுக்கு வந்து கிடைக்கல. அந்த இருபத்தி ஏழாயிரம் நியமனங்களும் வழங்கப்படுமா அல்லது வந்து அது வெறும் தேர்தல் வாக்குறுதியா என்பது வந்து எங்களுக்கு தெரியவில்லை. அதனையும் விரைந்து அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும் என்பதே எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து பட்டதாரிகள் வந்து வெளி வந் வெளிவந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புன்றது வழங்கப்படவும் இல்லை. நாம் பட்டதாரிகள் சார்பாக ஆளுநரிடம், இளங்குமரன் சாரிடம் எல்லாரிடமும் போய் ஒவ்வொரு லிஸ்டுகளை கொடுத்தும் எமக்கு நிரந்தரமான ஒரு தீர்க்கமான முடிவு கிடைக்கவில்லை. பட் ஆளுநரிடம் நாங்கள் கொடுத்த போது கலைப்பீட மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது அரிதென்று கூறியிருக்கிறார். ஆனால் கலைப்பீட மாணவர்கள் தான் வெளிவர்றது கூடுதலாக. கல்லூரி மாணவர்கள் வெளிவந்த போது அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழக்கு வழங்குகிறார்கள். எமது வயது வந்து நாளாந்தம் கூடிக்கொண்டு போகின்றது. எமது பட்டதாரி சார்பாக உள்ள அனைத்து மாணவர்களும் வறுமை கோட்டில் தான் உள்ளார்கள். ஆனால் இவர்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு செலவழிக்கிற காசை வீணா போறது. படிக்கிறதுக்கு பட்டதாரியாக பட்டதாரிகளாக ஆவதற்கு கூட எத்தனையோ பல இன்ன துன்பங்கள், பலதரப்பட்ட பலதரப்பட்ட கஷ்டத்தின் மத்தியிலும் தான் அனைவரும் படித்து பட்டம் பெற்றிருக்கிறார். பட்டம் பெற்றும் இத்தனை வருடம் பத்தொன்பது பத் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஐந்து ஆறு வருடங்களுக்கு வெளிவாரியாக உள்ளார்கள், உள்ள உள்வாரியாக உள்ளார்கள். அனைவரும் வெளியே தெருவோர நிற்கிறார்கள். தெருவோர நிற்பதுன்றது பெரும் தாக்கத்துக்குரியது. எமது ம எமது எமது பிள்ளைகள் இப்ப நாங்கள் நிற்கிறோம் என்றது அடுத்த கட்டம். அடுத்த இள இனிவார தலைமுறைகளிலும் இத்தனை பிள்ளைகள் என்ன செய்ய போறாரு, எங்கட பிள்ளைகளை கூடி என்னென்ன படிப்பிக்கிறது, நாங்கள் என்னத்தை என்ன பாடத்தை படிப்பிக்கிறது, பயோமேத்ஸ் படிப்பிக்கிறது எமது பொருளாதாரம் என்றது பெருங்கஷ்டம். இவ்வளவு காலமும் நாங்க பாடுபட்டதுக்கு அவர்களால ஒரு முடிவு என்னது கிடைக்கும். ஆனா இன்றைக்கு நாங்க கொஞ்சம் பட்டதாரிகள்லாம் வந்திருக்கிறோம். நாங்க சுழற்சி முறையில மீண்டும் மீண்டும் தொடருவோம். எங்களுக்கு நம்பிக்கையான ஒரு முடிவு கிடைக்கும் என்றது எங்களுக்கு இந்த அறையும் வரையும் நாங்க போராட்டம் என்றது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கோம். இல்லை அதான் பிரச்சனை. இப்ப கிழக்கு மாகாணத்துல வந்து பட்டதாரிகளை மதிப்பளிச்சு ஆளுநர் வந்து லெட்டரை கொண்டு வாங்கன்னு கேட்டிருக்கிறார். ஆனா இங்க வந்து வடக்கு மாகாணத்துல உள்ள பட்டதாரிகளை ஒரு பொருட்டாவே மதிக்கணும் இல்லை. மக்கள் தானே, மக்களை வந்து சந்திக்கிறதுக்கு ஆளுநருக்கு என்ன பிரச்சனை என்றது. இப்ப கிழக்கு மாகாண ஆளுநர் வந்து நாங்க லெட்டரை கொடுக்க அவங்க கதைச்சு ஏதோ ஒண்ணு தீர்வு கொடுத்துருக்கிறேன், நாங்க கொடுப்போம் என்றதை கொடுத்துருக்கிறேன். ஆனா வட இவர் வந்து இந்த ஆளுநர் வந்து எங்களை சந்திக்கவும் இல்லை. நாங்க சந்திச்ச இடத்துல சொல்லியிருக்கிறார் உங்களுக்கு வேலை வாய்ப்புன்றது குறை வேண்டது. அப்ப நாங்கள் என்ன செய்திருக்கோம், கலைப்படத்துல படிச்சாக்களுக்கு வேலை கொடுக்கத்தானே வேணும். இவ்வளவு காலம் கலைப்படத்துல படிச்ச மாணவர்கள் எங் எங்கேண்டது? அப்ப அதைத்தானே அவர் கூற வேணும். அப்ப இவ்வளவு காலத்திலையும் கலைப்படத்தால வழிபட்டிருக்கணும், கொலிச்சால போயினும் கல்லூரியால போயினும் அவ்வளவு பேருக்கு உடனடியா வேலை கொடுக்கணும் தானே. அப்ப கலைப்படத்தால போன டீச்சர்ஸ் எல்லாம் இல்லையோ? அப்ப ஆர்ட்ஸ் மற்ற எல்லா பாடத்துக்கும் போயிருக்கணும். அப்ப அவையில எல்லாம் வேலையை போயிருக்கணும் தானே. இத்தனை வேடத்திலேயும் இவன் வேலை கொடுத்திருக்கணும் தானே. கலைப்பட்டத்தால போன மாணவர் எங்கே? அப்ப இத்தனை வேடம் வேலை போட்டுருக்கணும். இப்ப மாத்திரமேன்னு சொல்றாரு கலைப்படத்துக்கு வேலை இல்லையேன்னு சொல்லி சொல்றாரு எங்களுக்கு. கலைக்கழகத்துக்கு பயோமேக்ஸ் படிச்சு கொமர்ஸ் படிச்சு பிள்ளை போகக்கூடிய பிள்ளை போகட்டு.
கலைக்கழகத்துக்கு
மற்ற பிள்ளைகளுக்கு என்ன கோயிலைகளோட தொழில் கல்வியை கொடுங்க.
இந்த போராட்டம் வந்து சுழற்சி முறையில முன்னெடுக்கப்படும். எங்களுக்கான ஒரு சரியான தீர்வு தேர்தல் வாக்குறுதியாக அல்லாமல் சரியான தீர்வாகவும் அது ஒரு சரியான செயலாகவும் அமையும் மட்டும் எங்கன இந்த போராட்டம் சுழற்சி முறையில தொடர்ந்து அமையும் என்பதனை நாங்கள் கூறிக்கொள்வோம். ஆளுநர், கிழக்கு மாகாண ஆளுநர் ஒரு தெளிவான பதிலை அளித்தது மாதிரி எங்கண்ட வடமாகாண ஆளுநர் எங்களுக்கு ஒரு சரியான பதிலை தரையில, இதுவரைக்கும் சரியான பதிலை தரையில. அதற்கான காரணம் என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா இன்றைக்கும் கிழக்கு மாகாண ஆளுநர் ஒரு பட்டதாரிகளின் பிரச்சனையை கவனத்துல கொண்டு அவர்களுக்கு ஒரு சரியான பதிலை அளித்திருக்கிறார். அதுபோல எங்களையும் எங்கண்ட வடமாகாண ஆளுநர் கவனத்துல எடுத்து எங்களுக்கான ஒரு சரியான பதிலை வந்து அவர் தரணும்ன்றது எங்கண்ட ஒரு வேண்டுகோளாக இருக்கு. அவருடன் அவரோட ஆரம்பத்துல கதைச்சிருந்தோம். அவர் எங்கண்ட பட்டதாரிகளினுடைய பிரச்சனையில கூடிய கவனத்தை செலுத்துற என்ற பதில அவர் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு அவரை வந்து நாங்கள் இன்னும் இதுவரையும் சந்திக்கவில்லை.
ஆஃபீஸுக்கு கூப்பிட்டா
ஓ அது போனோம். போய் நாங்கள் அதுக்குரிய லெட்டரை வந்து கொடுத்துருக்கு. அவர்கள் வந்து எங்கண்ட பிரச்சனையை கவனத்துல கவனத்துல கொள்றோம்னு சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. அந்த விஷயத்தை வந்து அவர்கள் விரைவாக எங்களுக்கு அறியப்படுத்தினார்கள் என்றால் இன்னும் சிறப்பாக அமையும்.
அப்ப நாங்கள் சொல்லி ஆறுதலை நாங்கள் கூற வேண்டிய கடப்பாடு எங்களை கொண்டு.
நிறைய தடவை அப்பாயின்மெண்ட் எடுக்கிறதுக்கு அவங்க பர்சனலா அவங்களுக்கு மெயில் அனுப்பினாங்க. எங்களோட ஜூனியர் சைட்டால மெயில் அனுப்பினாங்க, சரியா ரெஸ்பான்ஸ் இல்லை. யாழ்ப்பாணத்துக்கு அண்மையில ஒரு தகவல் வந்திருந்தது, அபிவிருத்தி உத்தியோகத்தர் சம்பந்தமான ஒரு வேகன்சிக்கு. அதுலேயும் கூட வடக்குல யாழ்ப்பாணம் உள்ளது இதுல மிகவும் கணிசமான அளவில் தான் அபிவிருத்தி உத்தியோகத்தர் மாதிரி தேவை என்று வந்திருக்கு. அப்படி பார்த்தா எங்களுக்கு அறுபதாயிரம் பட்டதாரிகளுக்கு கடந்த அரசாங்கம் கொடு கொடுத்தது. இந்த அரசாங்கம் அவ்வளவு கொடுக்கறதுக்கு ஏன் பின்னடிக்கிறது என்று தெரியவில்லை.
இந்த இந்த வருஷத்துல வந்து நாங்க வந்து இது ஒரு ஆறாவது ஏழாவது நாங்க போராட்டம் வந்து தொடர் போராட்டம் செஞ்சு கொண்டே இருக்கிறோம். ஆனா வந்து அரசாங்கத்துல அரசாங்கத்துல இருந்து எந்த ஒரு பதிலுமே வந்து எங்களோட பட்டதாரிகளுக்கு கிடைக்கல. அன்றைக்கு கூட கடைசியா நடந்த போராட்டத்துல கூட அனுர பிரசிடென்ட் சார் வந்து கூட எங்களை வந்து மீட் பண்ணிட, அதுக்கு அவர் வந்து என்ன காரணத்தை எங்களுக்கு சொல்லு சொல்லவுமே இல்லை. அவ மேலிடத்துல இருந்து எங்களை ஏன் வந்து சந்திக்கல, இல்ல அவங்களை சந்திக்க விடாம வேற யாராச்சும் பண்ணினாங்களா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. ஆனா எப்படியோ வந்து வடக்கு மாநிலத்துல எப்படி ஒரு பிரச்சனை வந்து போய்கொண்டு இருக்கேக்க எப்படியோ வந்து அவங்களுக்கு தகவல் போய்க்கிட்டு போயிருக்குன்னு தானே. அதுல வந்து ஏன் அவர் வந்து சந்திக்காம போனவர், என்ன காரணத்துக்காக வந்து எங்களை சந்திக்கலைன்றதுக்கான ஒரு விளக்கம் என்றாலும் ஜனாதிபதிகிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு பதில் வந்து கிடைக்கணும்னு நான் இந்த இடத்துல வந்து தெரிவிக்கிறேன். ஏன் வந்து சந்திக்கல, என்ன காரணம்? பட்டதாரிகள் வந்து தனியார் துறையில வந்து போங்கன்னு சொல்லி தொழிலமைச்சர் சொன்ன கதையும் வந்து எங்கள்கிட்ட வந்து நாங்க தனியார் துறைக்கு போனோம்டா வந்து அவங்க வந்து எங்களை வந்து எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. நாங்க வந்து அந்த தகுதிக்கு மேற்பட்டதா இருக்கிறதால வந்து எங்களுக்கு தனியார் நிறுவனம் எங்களை எடுத்துக்கொள்வதும் இல்லை. இனி வந்து ஒரு ஏஜ் லிமிட் வந்து போடுறாங்க. அவங்க இருபத்தொன்னுல இருந்து இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுக்கு உட்பட்ட ஆட்கள் பிரைவேட் கம்பெனிக்குள்ளேயும் போகல. அந்த வயசையும் தாண்டி தான் இதுல நிக்கிற பிள்ளைகள் எல்லாரும். கேர்ள்ஸை படி பார்த்தாலும் அந்த வயசு தாண்டி தான் எல்லாரும் இதுல நிக்கிற. அப்ப எங்களுக்கு பிரைவேட்டுக்குள்ளேயும் வேலை இல்லை, அரசாங்கத்திலையும் வேலை இல்லை என்றா அப்ப நாங்க என்னத்துக்கு நாங்க இங்க படிக்கிறோம் அப்படின்னா ஆஹ் இப்ப சசி சொன்ன மாதிரி இதுக்கு வந்து ஆர்ட்ஸ் படிச்ச பிள்ளை எல்லாம் வந்து நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதம் வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்படின்னா ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டை வந்து எல்லாரும் மூடுங்க. எல்லா யூனிவர்சிட்டிலையும் இருக்கிற ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியை வந்து மூடுங்க டிபார்ட்மெண்ட்ல. அது தேவையில்லை. டீச்சிங்ல வந்து இப்போ ஒரு பிள்ளை பயோ மேத்ஸ் தான் வந்து ஏல படிக்கணும்னா அந்த பிள்ளை வந்து ஓஎல் கிரேட் ஒன்ல இருந்து ஓஎல் மட்டும் படிக்கிறதுக்கு அது தனித்தனி பாடங்கள் இருக்கு. ஓஎல் நான் ஒன்பது பாடம் அது படிப்பிக்கிறதுக்கு ஒரு ஆர்ட்ஸ் படிச்ச ஒரு டீச்சரால மட்டும்தானே முடியும். ஜியோகிராபியோ ஹிஸ்டரியோ தமிழோ எதுவா இருந்தாலும். ஆனா அதுக்கு ஒரு டீச்சர் வேணும்னு சொன்னா அது ஆர்ட்ஸ் படிச்ச டிபார்ட்மெண்ட்டுக்கு வர ஒரு பிள்ளையால மட்டும்தான் முடியும். அப்ப ஏன் வந்து டீச்சிங்குக்கு நீங்க டீச்சிங்குக்கு தாரீங்க இல்ல வேற ஏதோ ஒரு ஆஃபீஸ் டிஎஸ் ஆஃபீஸோ எந்த ஒரு வேலையுமே இல்லாம நாங்க இருக்கோம். பிறகு காரணம் என்ன சொல்லுவீங்க? எங்களோட ஏஜ் வந்து முடிஞ்சது, ஏஜ் தாண்டிட்டோம்னு சொல்லியும் எத்தனையோ போன முறை டீச்சிங் எக்ஸாம்ல இருந்து ரிஜெக்ட் பண்ணினாக்கள் நிரம்ப பேர் இருக்கீங்க. அப்ப என்ன செய்யறது நாங்க? எவ்வளவு நாளைக்கு நாங்களும் இந்த ரோட்ல வந்து நின்று கத்திக்கொண்டு நிப்பீங்க? மீடியாக்காரர் நீங்களும் வந்து எவ்வளவு நாளைக்கு இப்படி எங்களை வீடியோ எடுத்துக்கொண்டு இருப்பீங்க? இப்ப தமிழர்களுக்குள்ளேயும் எங்களை தமிழர்களே தமிழர்களை அழிக்கிறார்களும் இருக்கணும், தமிழே தமிழை அழிக்கிறதுக்கும் இருக்குது. அப்படி இருக்க இப்ப எங்களுக்கு சப்போர்ட்டா எங்கள்ட தமிழ் அரசியல் கட்சியில இருக்கிறவங்க தான் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும். இல்ல எங்களை பார்த்துட்டும் பார்க்காத போன அரவாசி அதுல எம்பி மேரம் இருக்கணும். நம்ம போன இதுல போன போராட்டத்துல எங்களை கண்டு அட்லீஸ்ட் ஒரு ஆறுதலாக்கு கூட எங்கள்கிட்ட இறங்கி வந்து கதைக்கல. எங்கள்கிட்ட வந்து ஒரு தருமே நாங்க எங்கட பாடு கத்து கத்துன்னு கத்துறோம். எங்களை டைவர்ட் பண்ணி போட்டு பிரசிடென்ட் சார் வேற ஒரு ரூட்டுக்குள்ளால கொண்டு போயிட்டுன்னா நாங்க அதனாலதான் பிரசிடென்ட் சார் வேற வேறன்ட்டு நாங்கள் பார்த்து கொண்டு நிக்கிறோம். ஒரு வாகனமாச்சும் எங்களை அன்றைக்கு நின்று என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன வேணும் யாருமே கேட்கல. சரி இப்ப அவர் கதைக்கு நாளைக்கு மேடம் வாராதானே, அப்ப பிரசிடென்ட் சார் அன்றைக்கு வந்த இடத்துல மீட் பண்ணல, அவருக்கு அந்த நியூஸ் போய் ரீச் ஆயிருந்துச்சுண்டா அவர் வந்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆதரவு கொடுக்கணுமா இருந்தா ஆஹ் நான் போய் மீட் பண்ணல. அப்ப அந்த மேடம் வாரத்துல எங்களோட ஜூனியர்னால எங்களை சரியான ஒரு அரசாங்கம் எங்கட எங்களையும் ஒரு மதிக்கிறது, பட்டதாரிகளையும் மதிக்குமென்னா எங்களோட ஜூனியர்ல இருந்து அவங்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரணும். என்னை வந்து சந்திக்கிறதுக்கு அவ வாய்ப்பு தரணும். தங்களை வந்து சந்திக்கிறது வாய்ப்பு கொடுத்துச்சு நம்ம இருந்துச்சு நம்ம நாங்களும் கிடைக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கிறோம் நாளைக்கு. ஆனா அதுக்கான ஒரு வாய்ப்பாவா அனுமதிக்கணும் அதுக்கு.
நாங்கள் வேலை பட்டதாரிகள் சார்பாக கதைக்க வந்திருக்கோம் சார்.
கதைக்க வந்துருக்கீங்களா? ரோட்ல நிற்கிறீங்க, கதைக்க வரும்.
ரோட்ல கதைக்கல, அது எங்களுக்கு டைம் எப்போ என்னாலும் ஒதுக்கி தந்தீங்களேன்னு சொன்னால் உங்களோட கதைக்கு.
ஓ, தாரா தாராளம் தரலாம்.
ஓ, எப்போ தரலாம்னு சொல்.
இவ்வளவு நேரம் நான் இது இங்கே கட்சியில் தான் இருந்தேன்.
ஓ, எந்த டைம்னு சொல்லுங்க, நாங்கள் ஒரு அஞ்சு பேர் வந்து கதைக்கிறோம்.
யாராவது வர வச்சு தானே.
அப்படி என்ன சொன்னால் அப்படியே நெடுகளை நாங்கள் ரோட்ல நின்று கதைக்கல சார்.
ஓ,
ஓ
எனக்கு இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் கோல் தாரீங்களா? என் நம்பரை போட்டுக்கொள்ளுங்க. இதில் இருக்கு என் நம்பர். சரியா?
சரி, நீங்க அதோட
டைம் சார், எங்கிட்ட அங்கே மற்ற இன்னொருத்தர் இருக்காரு, டைம் போடுற அதான்
ஓகே, thank you. ஓ ஓ சரியா, கால் பண்ணிட்டு வரேன் சொல்கிறேன்.
போட்டு
ஓகே
கால் பண்ணி கதைச்சாலும் சார் நீங்க அதுக்கு தீர்வு சொல்லுவீங்களா?
சார். அவர் தன்னை சந்திக்கிறதுக்கு.
தானே அது அங்க வந்து அன்னைக்கு வாங்க. இப்ப நீங்க
இல்லை, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்களே. ஏதாவது தீர்வு தாருக்கு தானே கதைக்க போகிறோம்.
ஓ
சரியா? எங்களோட அரசாங்கத்தில் ஒரு தீர்வு ஒன்று வழங்கியிருக்கோம் தானே உங்களுக்கெல்லாம்.
ரோட்ல
தீர்வு ஒன்று வழங்கப்பட்டிருக்க, பட்டதாரிகளுக்கு தொழில் வழங்குறதுன்ட்டு நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம்.
ஓ
சரியா? தெரியும் தானே உங்களுக்கு எல்லாத்துக்கும்.
போய்கொண்டிருக்குதான் நியூஸ்.
அப்போ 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 அதுக்கு பிறகு நாங்கள் அந்த நடைமுறையை வரணும் தானேம்மா. முதல்ல நாங்கள் ஒன்று தெரியும், உங்கள் ஆட்சிக்கு வந்து நம்ம மூணு மாதம் அதுவும் தெரியும் உங்களுக்கெல்லாம்.
இல்ல சார், அது என்ன அதுதான் சார் அன்னைக்கு சொன்னீங்க.
அது கொஞ்சம் அது இல்லாமல் அது இல்லாமல் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். உங்களோட பிரச்சனை சம்பந்தமாக உங்களை விட கூடுதலாக நாங்கள் கரிசனை செலுத்துவோம்ட்டு அது அது எங்களுக்கு தெரியும். சரியா? அது நாங்கள் சும்மா உங்களோட இந்த நேரத்தில் வந்து உங்களோட முகத்தை பார்த்து நான் சொல்கிறோம்ட்டு இல்லை. சரியா? நாளைக்கு உங்களோட முகத்தை பார்க்கணும் நாங்கள்.
ஓ
சரியா? அப்போ அதனால வந்து உங்களோட பிரச்சனை சம்பந்தமாக இந்த மாதிரி போராட்டங்கள் எடுத்துக்கொண்டா, இந்த போராட்டங்களில் பட்டதாரிகள் கூடுதலாக வேலை வாங்கி கொடுத்துருப்பது யாரால? கூடுதலாக போராடி இருப்பது யாரால? கூடுதலாக கண்ணீர் புகழ்பட்டிருப்பது யாரால?
அரசாங்கம்.
சரியா? அப்போ அதுகளுக்கு அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கினாக்கள் தான் நாங்கள். அதனாலம்மா நாங்கள் நிச்சயமாக பட்டதாரிகளுக்கு தொழில் வழங்குகின்ற வேலை திட்டத்தை முன்னெடுக்கிறோம் இந்த இந்த இதோட இந்த வரவு செலவு திட்டத்தோட. அதனால நீங்கள் ஒரி பண்ண வேணாம். நீங்கள் வாங்கலை, நான் பாப்பனவருக்கு பிறகு.
ஓ ஓ ஓகே, thanks. ஓ
ஒவ்வொரு நாளும் இது சம்பந்தமாக சிந்திச்சு கொண்டே இருக்கிறோம். எப்படி உங்களுக்கு கதைக்கலாம், ஏமாத்துறதுக்கு இல்லை, நாங்கள் அந்த சங்க ஏமாத்துறதுக்காண்டி இல்லை. எங்களுக்கு எத்தனைக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும், எத்தனை காடர் இருக்கின்றது நாங்கள் இனங்கண்டு இந்த பட்ஜெட்டுக்கு பட்ஜெட்டோட எங்களுக்கு தெரிய வரும் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி
இப்போ வடமாகாணத்தில் இருக்கிற பட்டதாரிகள டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு நடைமுறையை, ஒரு திட்டத்தை சார் நீங்கள் கொண்டு வரவும்.
கொண்டு வரலாம். என்னோட கதையங்கோ கதைச்சு நாங்கள் ஒரு என்னோட ஃபோனில் கூட கதைக்கலாம். நீங்கள் கதைச்சு போட்டு எனக்கு வாட்ஸ்அப்லேயோ அல்லது இமெயில் அனுப்பினா கூட நாங்கள் அவ்வளோத்தையும் பாறை கொடுப்பது நாங்கள் அதை அந்தந்த உரிய அமைச்சரோட கதைச்சு அல்லது அமைச்சர் ஆலோசனை சபைகளில் கதைச்சு இதுக்கான வாய்ப்புகளை நான் தேடலாம். எல்லாருக்கும் வணக்கம்.
எத்தனையோ மாணவர்களை உருவாக்கினீங்களா?
வணக்கம். நான் நீங்கள் இந்த இப்படி கச்சேரிக்கு முன்னால் நின்று ஒரு கவரை செய்திருக்கிறீர்கள்.
இல்ல இல்ல நாங்க தொடர்ச்சியா செய்யறோம்.
தொடர்ச்சியாக சேர்ந்து வாரீங்கள். நான் மீடியாவில் பார்த்து கொண்டு தான் வாரேன். எனவே இப்போ எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஒரு பொது அரசாங்கம் தானே. எனவே கடந்த காலத்தில் நடந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் பொறுப்பு கூற மாட்டோம். ஏன்னு சொன்னால் கடந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், கொரோனா வந்தது, மற்றது பொருளாதாரம் வந்தது. இந்த அரசாங்கம் வந்து ஒரு ஒரு வட்டத்துக்கு இருக்குது சொன்னால் ஐஎம்எஃப் வட்டத்துக்கு இருக்குது. எனவே நிதி சேகரிக்கிற சம்பந்தமாக கன பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் உங்கள்கிட்ட நாங்கள் இருக்கிற விடயம் என்னென்னா, உங்களோட முகத்தையெல்லாம் பார்க்குற பொழுது படித்து போட்டு நீங்கள் வேலை எதிர்பார்க்கிறது நியாயமானது, நாங்கள் பிழை கூற இல்லை. எனவே நீங்கள் சரி கொண்டா எங்களோட தொடர்பை பேணுங்கோ, தொடர்பை பேணி இந்த தகவலை எங்கள்கிட்ட தொடர்ந்து தந்துருங்கோ, அடிக்கடி எங்களோட ஃபோன் பண்ணி கதைச்சு கொண்டிருங்கோ. நாங்கள் ஒவ்வொரு முறையும் அமைச்சரை சந்திக்கின்ற பொழுது, பொது நிர்வாக உள்நாட்டு அமைச்சரையோ அல்லது பிரதம மந்திரி சந்திக்கின்ற பொழுதோ இது விஷயத்தை நாங்கள் கட்டாயம் சொல்கிறோம். ஆலோசனை குழுக்களில் கூட நாங்கள் கலந்து கொள்கிறோம்.
இல்ல சார், அன்னைக்கு பிரசிடென்ட் நாங்கள் அமைச்சர் அமைச்சர் போய் கொண்டு இருக்கிறத விட பிரசிடென்ட் ஏன் அன்னைக்கு வந்தவர் எங்களை ஏன் சந்திக்காம போனவர்?
ம்
எங்களை கவனம் திசை
இல்லை அவற்றை ஆ
நேற்று உங்களுக்கு தெரியும் தானே, நாங்கள்
திருப்பி போட்டு
ம்
இவ்வளவு போராட்டம் செய்கிறோம்ன்றது
அவரை வேற பாதையால போக விட்டுட்டீங்க.
இல்லை இல்லை என்னென்னா இல்லை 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 என்ன பாப்போம், உங்களுக்கு வேலை தரக்கூடாண்டவர் போக இல்லை, அவற்றை நிகழ்ச்சி நிரல்ல இது சம்மந்தப்படையில தெரியவும் மாட்டாது.
தெரியும் தானே, தெரியாதன்னு இல்லை தானே.
சரி, அதை நீங்கள் எடுக்காங்க இதுக்குள்ள யாரு அவனுக்கு நாங்கள் இதுதான் நாங்கள் இருக்கிற பிரதிநிதி, அவற்றை சார்பாக நாங்கள் இருக்கிற பிரதிநிதியா, சரிதானே?
அது
எனவே
ரெண்டு பேரை உள்ள ரெண்டு பேரை வந்து
அதுதான் இப்ப நீங்கள் உங் நாங்கள் உங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அவை, அதாவது இப்போ ஜனாதிபதி வேலை திட்டம் பண்றது வேறு, அமைச்சர்கள் வேலை திட்டம் பண்றது வேறு, சரிதானே? எனவே நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிச்சு கொள்ளுங்க, சரியா?
ரெண்டு பேரை உள்ள மீட் பண்ண வர சொல்லி அன்னைக்கு ரெண்டு பேரை உள்ள மீட் பண்ண வர சொல்லி
ஆ எது
போனவ ஆனா இடையில திருப்பி விட்டு
போட்டு போக இடையில வந்து மகஜரை வாங்கிட்டு திருப்பி அனுப்பி விட்டுருக்காங்க சார்.
திருப்பி அனுப்பிட்டோம். ஆனா அந்த ரெண்டு பேரும் சந்திக்க விட்டிருந்தா எங்கண்ட பிரச்சனைனா நாங்க வழியா சொல்லியிருப்போம்.
எங்கிட்ட
ஜனாதிபதி பத்தின பாதுகாப்பு பிரச்சனை, அவற்றை பாதுகாப்பு செயலங்கள் எல்லாம் இருக்குது.
சரி, எங்களை செக் பண்ணி விடலாம் தானே, நாங்கள் ஒன்றுமே கொண்டு போயிருக்க மாட்டோம்.
சரி சரி, அதை சரி இப்போ உங்களோட பிரச்சனையை ஓ
செக் பண்ணி கூட விட்டுருக்கலாம்.
சார், இப்போ இன்னும் நீங்க டேட்டாஸ் தாங்க தாங்கன்னு கேட்குறீங்க தானே?
ம் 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 ம்
இப்போ நாங்க இந்த இந்த அரசாங்கம் வந்த அப்புறமே இதோட ஏழாயிரம் இந்த போராட்டம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம்.
ம்
தெரியும் தானே, நாங்க
ஏழாயிரம் போராட்டம் செஞ்சு இவ்வளவு அழுத்தம் கொடுத்துமே நீங்க இப்பதான் டேட்டாஸ் தாண்டி கேட்குறீங்க.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. என்னங்க அப்போ என்னென்றால் அரசாங்கம் வந்து எத்தனை கார்டர் இருக்குன்றதை முதல் கிரியேட் பண்ணும். கார்டருக்கு மேலே கொடுக்க இயலாது. இப்போ உங்களுக்கு வேலை தரணும் பண்ணுறதுக்காண்டி கார்டரை கூட்ட இயலாது, சரிதானே? எனவே என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன அமைச்சுக்களுக்கு எவ்வளோ கார்டர் இருக்குன்னு அரசாங்கம் கிரியேட் பண்ணும். அது தேவைக்கேற்ற மாதிரி தான் நான் கொடுக்கும். எனவே அந்த தேவையின்படி இப்போ முதல் கட்டமாக ஏழாயிரத்தி லட்சம் பேருக்கு ஹோல் பண்ணி இருக்குது. சரி, அதுக்கு நீங்கள் கட்டாயம் போடுங்க. சரி, அதே போன்று இல்லை இல்லை அது போன்று ஏனைய ஏனைய துறைகள்லையும் வேலைவாய்ப்பு வெட்டுகள் வரும்.
முன்னுரிமை கொடுக்கலாம் தானே?
அது சம்பந்தமாக நாங்கள்
சார் எங்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று, என்ன என்னுடைய ஒரு கேள்வி ஒன்று,
ஏழாயிரம் பேர் என்ன
ம்
இது முதற்கட்டமாக இந்த ஏழாயிரத்தி ஐநூறு கால் பண்ணி இருக்கிறீங்க, அது வந்து சக்சஸாக போனாலும் நாங்கள் வந்து மிச்சம் இருபத்தி ஏழாயிரம் நீங்கள் கோல் பண்ணுவீங்களான்னு எங்களுக்கு
ம் ம்
நம் நம்பிக்கை இல்லை எங்களுக்கு.
தெரியாது. ஆனா நம்பிக்கை இல்லை சார், எங்களுக்கு ஒரு தேர்தல் கால வாக்குறுதியாக தான் எங்கள்ட மனதில் படுது. அதால அதை சரியான எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை விதைக்க வேணுமென்றதை நான் உங்கள்ட்ட வேண்டிக் கொள்றோம்.
இல்லை இல்லை அப்படி இல்லை, எங்களுக்கு ஒர்க் போஸ்ட் எங்களுக்கு ஒர்க் போஸ்ட் தேவை. எங்களுக்கு வினத்தனா செய்யக்கூடிய வேலை வேலை வேணும். அதுக்கு யார் தேவை? பட்டதாரிகளும் வேணும். அதே பட்டதாரி எடுக்காம நாங்கள் வேறு யார் இருக்கிறது? எனவே உங்களை எடுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் அளவு தான் பிரச்சனை எங்களுக்கு. எத்தனை பேர் எடுக்கிறது, உங்களுக்கு சம்பளத்தை கொடுக்கறது.
அழகு தேவை. அப்ப யூனிவர்சிட்டில அளவு பிள்ளைகளை குறைங்க, ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் இல்லாம பண்ணுங்க. நீங்க இப்ப தமிழ் யாழ்ப்பாணத்துல இருந்து பட்டதார மா பட்டதாரி மாணவிகள் கதைச்சது மாணவிகள் என்ன நீங்க குறிப்பிடுங்க, ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணுங்க, வேண்டாம்.
சரி, இது சம்பந்தமா நான் விரிவாக கதைப்போம். சரியா? நீங்கள் விரக்தியில் இருக்கிறீர்கள், சரியா?
நாங்க இது விரக்தியை
அப்படி இல்ல சார்,
ம் ம்
தாண்டி இது என்னன்னு பேர் சொல்லல, அது விரக்தியோ இதோ இல்ல.
ஆளுநர்கிட்ட இருந்து வந்து இல்ல ஆளுநர்கிட்ட வந்து இந்த பதில் வந்து கலைப்பிடம் படிச்சவைக்கு வேலை இல்லைன்னு தான்.
அன்னைக்கு சார் எங்களை மீட் பண்ண கூட ஆளுநர் வராரு.
அப்ப நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் எங்கட பிள்ளைகளை கலைப்பிடம் படிப்பிக்கவே இல்லாது, எங்களால பொருளாதார வசதி இல்ல.
பட்டதாரிகளை வந்து மீட் பண்ண வெளியில வாராரு. நாங்கள் கேட்டை மறிச்சு நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம். அதுல எங்கெல்லாம் உண்மையில நான் சொல்லணுமா, வடக்கு மாகாண பட்டதாரிகள் மற்றவை எனக்கு தெரியாது. வடக்கு மாகாண பட்டதாரிகளை வந்து
என்னங்க அப்ப இப்ப இது இந்த வேலை வாய்ப்பு மற்றது வேலை வாய்ப்பு கொடுக்குறது எல்லாமே இன்றைக்கு புதுசாக வந்தது இல்லை. இது நான் கனகாலமா இந்த இதுல கொட்டில் போட்டு இருந்தாக்களுக்கு நான் சோடா பிஸ்கெட் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன் எதிர்காலத்துல.
அந்த நிலைமை
இருந்து தானே சார் வேலை
சரியா?
வரக்கூடாது சார், அதைத்தான்
கொடுத்துருக்கோம்.
ஓ, எனக்கு விளங்குது.
கேட்கிறேன்.
இது தொடர்ச்சியான போராட்டம் தான், தொடர்ச்சியான போராட்டம் தான், இல்லைன்னு இல்லை.
இனிமேல் வரக்கூடாது அப்படியான நிலைமை. என்ன சொல்லுங்க, வேலையினுடைய பிள்ளைகள் வேலை போயிட்டால்
அதுக்கு நான் தீர்வு படிப்படியாக நாங்கள் தீர்வு காணும் இதுக்குன்றதை நான் ஒரு பொறுப்பு வாய்ந்த சொல்றேன். சரியா?
முதல்ல நான் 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 சொல்றேன், கவர்மெண்ட் சிஸ்டத்தையே நீங்க ஃபுல்லா மாத்தோடு நாங்க
பார்ப்போம், நீ ஹெல்ப் பண்ணுவோம்.
இதைத்தானே சார்
நாங்க
நாங்க அதைத்தான் கேட்கிறோம்.
போராட்டம்
ஹெல்ப் பண்றோம், எங்களுக்கு
என்ன?
நூற்றி ஐம்பது நாள்
வேலை தரணுமே சார்.
எல்லாருமே சொல்றாங்க சுயதொழில செய்யுங்க, பிரைவேட்டுக்கு ட்ரை பண்ணுங்க. பிரைவேட்டுக்குள்ள போன அனுபவம் கேட்கறாங்க, ஓவர் குவாலிஃபிகேஷன் என்று தட்டி கழிக்கிறாங்க. ஒரு சுயதொழில் செய்யறதுக்கு சேரங்களை நம்பி யார் லோன் தரப்படுறான்? வறுமை கோட்டு கீழே இருக்கிறவன் என்னென்ற ஒரு சுயதொழிலை செய்யலாம்? பேங்க்ல போய் லோனை கேட்டாங்க, இந்த டிகிரி சர்டிபிகேட்டை வச்சு கொண்டு தருவானா? இல்லையே சார். அப்ப எல்லா சூழ்நிலையும் இப்ப பணம் இருக்கிறவன் வந்து ஏதோ ஒரு தொழிலை செய்துட்டு போவான். வறுமை கோட்டு கீழே இருக்கிறவனும் மத்திய தர குடும்பத்துல இருக்கிறவனும் எந்த வேலையுமே செய்யலாம தின கூலி வேலைக்கு போய்தான் எங்கள்ட வாழ்க்கையை நாங்கள் ஓட்ட வேண்டிய ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். அதால தான் சார் நாங்கள் இப்படி இந்த ரோட்டில் நின்று போராட வேண்டிய ஒரு தேவை ஒன்று எங்கள்கிட்ட இருக்குது என்ற ஒரு
இல்லை, அரசாங்கம் ஒரு
கவுண்டிங் அறிவிக்கிறது.
நியூஸை வெளிவிட்டு நீங்கள் சார்.
தகவலை சேகரிச்சிருக்குது, சரி, எத்தனை கொடுக்கணும்னு சொல்லி அதுக்கான உங்களுக்கு வேலைக்கு எடுத்தால் அந்த நிதியின் மூலத்தை தான் திரட்ட வேணும். இல்லைங்க? எத்தனை எத்தனை என்னென்ன துறைகளில் கார்டு இருக்குன்னு நாங்கள் தேட வேணும். அளவுக்கு அதிகமாக கொடுக்கவும் இயலாது, குறைச்சி கொடுக்கவும் இயலாது. எனவே இது நடக்கும், நீ யோசிக்க வேண்டாம். என்னோட தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.
சரி, இன்றைய வேலையில்லா பட்டதாரிகளுக்கான போராட்டம் இத்தோடு நிறைவடைந்தது. அதுவுமே காலமே ஒன்பது மணிக்கு தொடங்குறோம் அப்படின்னு சொன்னது கடைசியா ஒரு பத்தரை அப்படித்தான் தொடங்கினது இந்த போராட்டமே. அதுக்குமே இன்றைய தினம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி போல, அதாவது ஒன்று முக்கால் ரெண்டு மணிக்கு எல்லாமே இந்த போராட்டம் முடிவடைந்துட்டது. இப்ப அதாவது வளமையை போன்று இந்த போராட்டம் இருக்கையில அமைதியான முறையில தான் அவங்களுடைய அந்த பதாதைகளை ஏந்திய வண்ணம் இருந்தவையில் வேற ஒரு சத்தமோ ஏதாவது ஒன்றுமே இல்லாம, அதுவும் வளமைக்கு மாறாக இந்த முறை கொஞ்சம் பேர் தான் சேர்ந்து நின்று போராடினதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப அதுலயும் அவங்க சொல்லியிருந்தவங்க என்னன்னா, எங்களுக்கு நாளைய தினம் பிரதமர் வாராங்க யாழ்ப்பாணம், அவங்களை சந்திக்கணும், எங்களுக்கு சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு தரணும் அப்படின்னு கேட்டிருந்தவங்க ஒரு சின்னது ஒரு வேண்டுகோள் உண்டு. அதே சமயம் இன்றைய தினம் மாவட்ட செயலகம் யாழ்ப்பாணத்துல பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஒரு கலந்துரையாடல் மேற்கொண்டிருந்தவையில், அதாவது இந்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டத்துக்கான பண ஒதுக்கீடுகள் என்னென்னத்துக்கு தேவைப்படும், என்னென்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்றத கதைக்கிறதுக்காக வந்துருந்தவங்க. கதைச்செல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்க வெளியில வரும்போது அவங்கள கூப்பிட்டு வாங்க கதைச்சிருந்தவங்க. அவங்க சொன்னவங்க, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நாங்க பார்வையிட்டு கொண்டு தான் இருக்கிறோம், அதுக்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கும். அதே சமயம் இனி வரக்கூடிய காலங்கள்ல கல்வி அப்படின்றது ஒரு தொழில் சார்ந்த முறையில தான் கல்வி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தவியல். அப்ப பொறுத்திருந்தா நாங்க பார்க்கணும் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள்ல மாற்றம் கொண்டு வர போகணும் அப்படின்றத. பாப்போம். இந்த காணொலியில உங்களுக்கு என்ன தோணுது, இந்த உங்களுக்கான வேலை வாய்ப்பு சம்பந்தமா உங்களுக்கு தோன்ற கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.